Praise the Lord. அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்திலே Jesus loving ministry சார்பிலே அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த சபைக்கான அறிவிப்பு. நம்ம தொடர்ச்சியாக நாம் சபையிலே தேர்வுகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட தேர்வுகள் அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதிய நிருபங்களை குறித்து நாம் தேர்வு எழுதி வருகிறோம். முதலாவது நம்ம எபேசியரை குறித்து எழுதினோம், அடுத்தது கொலோசியரை எழுதினோம், அடுத்து பிலிப்பியரை எழுதினோம், அடுத்தது இந்த நாளில் ரோமர் இந்த மாதத்தில் நம்ம எழுதி முடித்தோம். அடுத்து நம்மளுடைய சபையிலே நியமித்திருக்கிறதான தேர்வு எது அப்படின்னா கலாத்தியர். கலாத்தியரை குறித்து கலாத்தியரில் 6 அதிகாரம் இருக்கிறது. இந்த 6 அதிகாரத்தை குறித்ததான காரியத்தில் நீங்கள் இன்னும் உற்சாகமாக வேதத்தை தியானிங்க, வேதத்தை நல்லா வாசிங்க, வேதத்தினுடைய ஆழங்களை அறிந்து கொள்ளும் விதமாய் நம்ம கலாத்தியரை குறித்ததான தேர்வை எழுத இருக்கிறோம். அடுத்த எக்ஸாம் என்னைக்குன்றதை நான் சொல்கிறேன். ஆனால் எழுத போகிறதான புத்தகமானது கலாத்தியர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த கலாத்தியரை குறித்து நம்ம பைபிள் ஸ்டடியிலையும் அதை தான் தியானிக்க போகிறோம். ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக எபேசியர் எக்ஸாம் டைமு பைபிள் ஸ்டடியில் எபேசியரை தான் தியானித்தோம். அதே மாதிரி ஒவ்வொரு புத்தகங்களும் எந்த புத்தகத்தை எக்ஸாம் எழுத இருக்கிறோமோ அந்த புத்தகத்தை சார்ந்து தான் நம்ம தியானித்தோம். அதே போல் இந்த கலாத்தியரும் நீங்கள் எக்ஸாம் எழுதுவதற்கு இந்த பைபிள் ஸ்டடியை தொடர்ச்சியாக அட்டன் பண்ணுங்க. அது உங்களுக்கு அநேக தகவல்களையும் வேதத்தை குறித்ததான முக்கியத்துவமான காரியங்களை அறிந்து கொள்ள மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். பிரியமானவர்கள், இந்த தேர்வினுடைய நோக்கம் முதலாவது மதிப்பெண் எடுப்பதில் அல்ல. எதற்காக அப்படின்னா, எல்லோருமே வேதத்தை கற்றறிந்தவர்களாக இருக்கணும். எல்லோரையும் தேறினவர்களாய் கிறிஸ்து இயேசுக்குள் மாற்றணும். வேதத்தை எல்லாரும் தொடர்ச்சியாக வாசிக்கணும்னு தான் இதனுடைய நோக்கம். அதற்காக பிரயாசப்படுங்கள், முயற்சி எடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த எக்ஸாம் கலாத்தியர் குறித்து இருக்கிறது. ஆயத்தமாகவும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.